அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்ன அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியினுடைய சசராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ராசிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கர்மத்தினுடைய ஆவியினுடைய பிரதிபலிப்பு, கர்மத்தினுடைய ஆவி. அதாவது உடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூச்சு வாங்குற போது மூச்சு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆவின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. தர்ம கர்மாதிபதியாக, தொழில் ஸ்தானமாக, ஜீவன காரணமாக, ஆயுள் காரகனாக, இப்படி பல வகையில் வந்து சனி பகவானுடைய பிரதிபலன் வந்து இருந்தாலுமே சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சொந்த நட்சத்திரத்திலேயே கும்பத்திலேயே இருக்கக்கூடிய சொந்த ராசிலேயே வந்து இருந்து இருந்து தன்னுடைய தசையை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனியால் ஒரு மூன்று ராசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சனியினுடைய பயிற்சியால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது சசராஜ யோகமாக உருவாகி கண்டிப்பாக ஒரு மூணு ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதை பற்றி இதை பார்ப்போம். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா அசல் முக்கோணம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நகரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த கும்பத்தில் வந்துக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அமைப்பும் இந்த சனியினுடைய அமைப்பு சேரும் பொழுது தான் அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா சசராஜ யோகமாக சொல்லப்படக்கூடியது. அதே மாதிரி இந்த சசராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கிரகங்களில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நட்சத்திரங்கள், சில கிரகத்தினுடைய கூட்டமைப்பு, இந்த காம்பினேஷன்லாம் வந்து வரும் பொழுது அந்த கிரகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே தூக்கி கொடுக்கும். அது எல்லாருக்கும் அது பொருந்தி வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த இயற்கை வந்து அந்த கிரக கூட்டங்கள் யாருக்கு அது போய் கொண்டு போய் சேர்க்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக இயற்கை அவங்களை கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் எப்பயுமே பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து நேர்மறையாக கேட்டுக்கிட்டே இருக்கணும். நேர்மறையாக நிறையா கேட்க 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 இந்த மாதிரி கிரக கூட்டங்கள், கிரக சஞ்சாரங்கள், கிரக இணைவுகள் வரும் பொழுது கண்டிப்பாக அந்த கிரகத்துக்கு வந்து சாரி உங்களுக்கு தேவையான அந்த விஷயத்தை யூனிவர்ஸ் கிரகங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ நம்ம எதிர்பார்க்கறது எப்பயுமே வந்து நல்ல விஷயத்தை எதிர்பார்த்து நல்ல விஷயத்தை செய்து நல்லதையே பேசி நம்ம நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நிச்சயமாக அது நிறைவேறே தீரும். அதுக்கு தான் கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தசாபுக்தி, காலபுருஷ தத்துவம், ராசி மண்டலம் அப்படி எவ்வளவோ பார்த்தாலும் கூட அந்த யோகங்கிறது ஒரு விஷயமாக பேசப்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதனால் ரெட்டிப்பு பலன்களை எல்லாம் கண்டிப்பாக பெற போகிறாங்க. அந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூணு விதமான ராசிகளுக்கு கொடுக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதில் முதல் முக்கியமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சனி வருவது தான் யோகம்னு நம்ம சொல்லுவோம். ரிஷபராசியில் வந்து பத்தாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சசராஜ யோகம் வந்து உருவாகிறது. இது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே குரு பயிற்சி வந்திருந்த உடனே இந்த குரு பயிற்சியோ ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எதை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதோ ஒரு வகையில் அந்த சேஞ்சஸ்ங்கிறத கொடுப்பார் தான் அந்த குரு. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு வரும்போது சனியும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு அவரும் பின்னாடி வர்றார். கண்டிப்பாக அது வந்து தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா சனியானவன் ரிஷபத்துக்கு வந்து வரும்பொழுது வந்து பார்க்கும்பொழுது தொழில்காரகனாக உள்ளே வராரு. அப்படிங்கும்போது யோகக்காரகனாக வரும்பொழுது கண்டிப்பாக தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகள் எல்லாம் முடித்து கொடுப்பார். நிதி நிலைமையில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி கொடுப்பாரு. மாணவர்கள் வந்து கல்வியில் மிகப்பெரிய அடுத்த அடுத்த கட்டத்துக்கு காலேஜ், இன்ஜினியரிங், ஸ்டடீஸு, ஒரு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வகையில் அனுகூலமாக இருக்கும். இந்த சசராஜ யோகம் வந்து மகரத்தில் ரெண்டாவது வீட்டில் வந்து உருவாகக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. சனியினுடைய கடைசி கட்டம் அப்படிங்கிற சொல்கிறோம் இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அனைத்து விஷயத்தையும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அதிர்ஷ்டத்தினுடைய அமைப்பு முழு ஆதரவு கண்டிப்பாக அந்த ரிஷபத்துக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரப்போகுது மகரத்துக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வரக்கூடியது கும்பம். அதுக்கு அடுத்தது இந்த மகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுமே மகரத்துக்கு வந்து சனி அப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார், இதை செய்வார், அதை செய்வார், எதை எதையோ போட்டு குழப்பி வச்சிடுறாங்க. சில பேருக்கு அது பயத்தை கொடுக்குற மாதிரி போயிடுது. நல்லா ஒன்று ஏற்கனவே இதை பற்றி நான் நிறையா பேசிட்டேன். ஒரு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி பிணைக்கப்பட்டு எதை நோக்கி நகரும் என்று அது பிரதிபலிக்கப்பட்டிருக்கோ ஜாதகத்தில், அதை நோக்கி தான் அந்த கிரகங்கள் உங்களுக்கு நகர்த்தி கொண்டு போகும். அதுக்கு தகுந்த ஆட்கள், அதுக்கு தகுந்த சூழ்நிலை, அதற்கு தகுந்த வாய்ப்புகள் தான் உங்களை கொண்டு வந்து சேர்க்குமே தவிர பொதுப்படையான சொல்கிற பலன்கள் வச்சு எதுவுமே தயவுசெய்து எதுவுமே முடிவு பண்ணாதீங்கன்னு நான் பலமுறை நான் சொல்லியாச்சு. ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிடும், இந்த மாதிரி ஆகிடும், அந்த சனி நடக்குது, இந்த சனி நடக்குது, அதெல்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் பாட்டு உங்கள் அசால்ட்டை நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் சுயஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் எந்த நிலையில் இருக்கார், இந்த யோகத்தை அடைவதற்கு நமக்கு கிரக கூட்டங்கள், கிரக சஞ்சாரங்கள் நல்லா இருக்கா, பார்வை எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம எல்லாத்தையும் முடிவு பண்ணணுமே தவிர ஒரே தாத்பரியத்தில் நம்ம போகக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் வந்து இந்த மாற்றம் நடக்க போகுது. இந்த கும்பராசியில் வந்து சனி பகவானுடைய சசராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். பட் ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சொந்த வீ வீட்டில் இருந்து ஆட்சி செய்யும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் அதிபதி சனி அவர் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உடல், எலும்பு, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டயர்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவ்னஸ் இல்லாமல் இருக்கிறது, மந்தம், இதெல்லாம் எல்லாமே இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதனால வந்து நீங்கள் பிராணாயாமம், யோகம், யோகாசனா இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு இதெல்லாம் செய்வது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த சசராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து கொடுத்தாலுமே நீங்கள் வந்து அதை பயன்படுத்துவதற்கு நம்மளுடைய உடல், தேகம், மன ஆற்றல், மன உறுதி எல்லாம் நல்லா இருக்கணும் இல்லையா? அதை நீங்கள் பார்க்கணும் இல்லையா? ஸோ வெளிநாடு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏதாவது நீங்கள் கும்பராசிக்காரர்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் வந்து அங்கே போய் வேலையில் செட் ஆகாமல் அந்த பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் அதுக்குண்டான வேலைகள் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம்லாம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்த கும்பராசிக்காரர்களாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. ட்ரை பண்ணுங்கள். முயற்சிகள் மட்டும் எக்காரணத்தை கூட கைவிடாதீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு க ஒரு ஷாட்டில் முடிச்சு கொடுக்க மாட்டார். ஒன்றுக்கு அஞ்சு தடவை பத்து தடவை முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அது முடிச்சு கொடுப்பாரு அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொண்டாலே அந்த பக்குவம் வந்துருச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் சனியை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். சனியை ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்குவமும் கோபத்தை விட்டொழித்தலுமே, சோம்பேறித்தனத்தை விட்டொழித்தல். சோம்பேறித்தனம், கோபம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அவசரத்தன்மை, இது மூணும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாவே சனியை ஜெயிச்சு விடலாம். அதனால் வந்து சனியை பார்த்து பயப்படுங்கிற அவசியமே கிடையாது. எல்லா கிரகங்களையும் போல சனியும் ஒரு கிரகங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் கும்பராசிகருக்கு வந்து நல்ல அமைப்பை கொடுப்பதற்காக சனி பகவான் அந்த சசராஜ யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ ரிஷபம், மகரம், கும்பத்துக்கு மூணு ராசிக்காரர்களுக்குமே இந்த சசராஜ யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நல்லபடியாக வேலை செய்ய போகிறார். ஸோ சனீஸ்வர பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த எஸ்பெஷலி இந்த மூணு ராசிக்காரர்கள் ரிஷபம், மகரம், கும்பம் கண்டிப்பாக சோம்பலை விட்டொழித்து, கோபத்தை விட்டொழித்து எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற அந்த மனப்பான்மையோடு நேர்மறையான மனநிலையோட உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வாருங்கள். நிச்சயமாக சனீஸ்வர பகவா சனீஸ்வர பகவானுடைய அருளால், உங்கள் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் வாழ்க்கையில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த கட்டத்தில் உங்களுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கக்கூடிய கா கிரகங்களாக அது உள்ளே வரும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு யோகாதிபதி இருப்பார். அந்த யோகாதிபதி சனியாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொன்ன சசராஜ யோகம் இன்னும் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சனி தசை நடந்தாலுமே அந்த சனி தசையில் அந்த சனி உங்கள் லக்னத்துக்கு சனி எப்படி இருப்பாருங்கிறதையும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறதும் நல்லது. ஸோ இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றத்தை பெற முடியும் என்று சொல்லி அடுத்த ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இணைவை பற்றி பேசலாம். இன்னும் ஜோதிடம் சார்ந்த நிறையா விஷயங்கள் எல்லாம் நிறையா ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கிறதால நிறையா அடுத்தடுத்த பதிவில் பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக.